Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமை உண்டாயிருக்கிறது. ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்துல நீங்கிரும். ஒருவேளை நீங்க உபத்திரவத்தில் பாதையில் நடக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க, அதி சீக்கிரத்தில் நீங்கிடும் இந்த லேசான உபத்திரவம். நமக்கு பார்க்க ஒரு பெரிய உபத்திரவமா இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாங்க, இது லேசான உபத்திரவம் மகனே, உனக்கு நித்திய கனமகிமை நான் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அடுத்தது நீங்க 18வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, காணப்படுகிற அநித்தியமானவைகளும் காணப்படாதவைகளும் நித்தியமானவைகள். நீங்க காணப்படுற பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் அநித்தியமானது. அது கொஞ்ச நாள்ல இருக்கும், கொஞ்ச நாள்ல நம்மளை விட்டு போயிடும். ஆனா காணப்படாத நித்தியம் கனமகிமையாகிய பரலோகத்துல நமக்கு என்ன, அதான் நிரந்தரமானது. நீங்க இந்த உலகத்துல படுகிற பாடுகளை நினைத்து நீங்க ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. இது அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரம். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உங்க வாழ்க்கையில இந்த உபத்திரவம் சீக்கிரமாய் அதி சீக்கிரமாய் உங்களை விட்டு கடந்து போகும். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்பீங்களா? ஆண்டவரே அப்பா, நாங்கள் போகிற பாதை கடினமானது, எங்களுக்கு அது பெரிய கஷ்டமான பாதையாக தெரியலாம், ஆனா உமக்கு அது லேசான காரியம்ப்பா. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், நித்திய கன மகிமை உண்டாகும்னு சொல்லியிருக்கீங்களே. காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானதுன்னு சொல்லியிருக்கீங்களப்பா. எங்க வாழ்க்கையில நீங்க அதை செயல்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.